இன்னைக்கு ஆச்சி சமையலில் கேப்ப மாவு வச்சு சூப்பரான கஞ்சி ரெசிபி பார்க்கலாம். ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் போல் கேப்ப மாவு சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஒரு பேனில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுறலாம். மாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு இது நல்லா வெந்து வரட்டும். டெய்லியும் நம்ம குடிக்கிற டீ காஃபிக்கு பதில் இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஃபனுக்கு பதில் கூட இதை நம்ம குடிச்சிட்டு போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து திக்காகி வரட்டும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு மாவு சேர்த்துருக்கனால இது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். நம்ம சேர்த்துருந்த மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இனிப்புக்கு இது கூட பனங்கள் கண்டு சேர்த்துடலாம். பனங்கள் கண்டு நல்லா கரைஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பனங்கள் கண்டுக்கு பதில் நாட்டு சர்க்கரை, சீனி, வெல்லம் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த ragi Kanji கூட நான் டிராகன் ஃப்ரூட் சேர்க்க போகிறேன். இதை தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் டிராகன் ஃப்ரூட் தான் சேர்க்கணும்னு கிடையாது. ஆப்பிள், பனானா எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. கஞ்சி நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டிராகன் ஃப்ரூட் சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு குடிக்கலாம். வெயிலுக்கு ஜூஸ், மசாலா மோர் இந்த மாதிரி செய்வோம். அதுக்கு பதில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு குடிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டிராகன் ஃப்ரூட் ragi Kanji ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.